Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan.
Navaratri special ரெசிபியாக பச்சை பட்டாணி சுண்டல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன். எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் பட்டாணியை ஒரு தடவை நல்ல தண்ணியில் கழுவிட்டு 6லேருந்து 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாங்க.
6லேருந்து 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்த பட்டாணி நல்லா ஊறிடுச்சு. மினிமம் 3 ஹார்ஸ் அது கண்டிப்பாக ஊற வச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து பட்டாணி சீக்கிரம் வேகும். பட்டாணி நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு 3 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டாணி 3 விசிலுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ சுண்டல் தாளிச்சிக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்குறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், வேக வச்ச பட்டாணி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து சுண்டல் வேக வைக்கும்போது சேர்த்துருந்ததுனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சுண்டல் பொடி சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட் வீடியோ சுண்டல் பொடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்ட பிறகு தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பட்டாணி சுண்டல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுண்டல் பொடி போட்டு செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த நவராத்திரிக்கு நீங்கள் சுவாமிக்கு இந்த மாதிரி நெய்வேத்தியமாக செஞ்சு வைக்கலாங்க. Thanks for வாட்சிங்.